இழுக்க முடியாதுடா தம்பிகளா, கொஞ்சம் பொறுமையா ஓட்டிட்டு வருங்களா தம்பிகளா. உள்ளவே நிப்பாட்ட சொல்றாங்க, நாங்க கும்பிட அடிச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நிலைமையை புரிஞ்சுங்கப்பா.
ஒரு முறை பூட்டுங்க. அந்த செட்ல பூட்ட முடியாத மாடு இருந்தா அடுத்த செட்ல பூட்டிக்கலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது.
ஐயா பச்சை துண்டு வாயா
கொஞ்சம் சீக்கிரம் வண்டி போட்டுமியா, வண்டி போட்டுமியா முன்னாடி.
இழுத்துக்க.
இன்னும் போ, மாடு பக்கத்துல இன்னும் போ.
இன்னொரு ஆள் வராரு.
போகல அந்த முருகன் வரைக்கும் ஒண்ணும் தப்பு இல்ல.
கொஞ்சம் முன்னாடி வா.
பைக் போவாங்க, காவல்துறை அடிப்பாங்க, எங்க கமிட்டி பொறுப்பு கிடையாது. எந்த பைக்காரங்களும் அடிக்க மாட்டீங்க. பைக்காரங்களும் பிரச்சனை இல்லை.
மணி
ஏய், இங்க இருக்கிற நிலைமையில ஒவ்வொருத்தர் சௌரியத்துக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய் மாடு விட போகிறாங்க, மாடு விட போகிறாங்க, ரெடியா இரு.
அடுத்த செட்ல போடுங்கடா. இங்க நடக்கிற நிலைமை என்ன? விளையாடுடா,
போட்டு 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 போட்டு.
போடு போடு போடு, நம்ம ஆடு போடு, நம்ம ஆடு போடு, நம்ம ஆடு போடு.
அடுத்த செட்ல முடியாது.
போடு.
அடுத்த செட்ல முடியாதா?
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ. அப்படியே நார்மலாக போ.
முதலாவதாக கிழக்கு மங்கல மேல்பாதி காத்தையா கோனார் லீலாவதி கூடலூர் செவிடன். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற போய்கிட்டே இருக்கட்டும். இரண்டாவதாக கருப்பூர் முத்துக்கருப்பூர் தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல் கார்போர்டு கார்போர்டு
திரும்ப திரும்ப போ போ
ஆனால் பறக்குது.
போ போ போ. போயிச்சு போயிச்சு
அடுத்த செட்டுக்கு யாரும் அவசரப்பட்டு மாட்டுகளை புடிச்சிட்டு வர வேண்டாம்.
மூன்றாவதாக வம்பன் வீரமா காளியம்மன் துணை VKR குரு ஆசூர் மாசிலாமணி சேர்வை நினைவாக பூக்கொள்ளை காலினி. நான்காவதாக கோராவயல்காடு KM Sangeetha Thiruppuranikkadu Kaniyamudhan.
போயிச்சு போயிச்சு போயிச்சு. போ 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 போ. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ,
ஒன்றல்ல இரண்டல்ல 47 வண்டி ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். சாரதிகளை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு வேணாலும் சீக்கிரமா ஓட்டிக்கிறோங்க. அப்பா நல்லா வீடியோ தள்ளி வாங்கப்பா. பைக்கு பூரா வாங்க முன்னாடி. கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
பைக்கு பூரா வாங்க முன்னாடி. மாட்டுகளுக்கு இடையில கொடுக்காதீங்க, தயவு செய்து முன்னாடி வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற தேன் சிட்டு மாட்டில 47 வண்டி ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. கார் போட்டு. முதலாவதாக கலக்கமங்கல மேல்வாதி காத்தையா கோனார் நீலாவதி கூடலூர் செவிடன். தற்பொழுது இரண்டாவதாக பூக்கொள்ளை ஷாலினி வீரமா காளியம்மன் துணை பம்பன் VKR group Kasur Masilamani Servai நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார்
அப்படியே போ, மெதுவாக போ.
ஒன்றல்ல இரண்டல்ல 47 வண்டி. ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் லீலாவதி கூடலூர் செவிடன்.
கொஞ்சம் வர சேர்த்துக்க. போ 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 போ.
இரண்டாவதாக அசூர் மாசிலாமணி சேர்வை நினைவாக. பைக் வாங்கயா, அந்த வீடியோத்தோடு வாங்கப்பா.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே மெதுவாக போ.
மூன்றாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் அம்மையாபட்டி மதன் விஷ்ணு சக்கரவர்த்தி.
ஓரம் வை, ஓரங்கட்டு ஓரங்கட்டு பாட்டு.
நான்காவதாக பேராவயக்காடு KM Sangeetha Thiruppuranikadu கனி அமுதன். ஐந்தாவதாக கடப்பூர் முத்து கருப்பர் தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல்.
போ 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 போ.
ஆறாவதாக மாவூர் AR Ramachandran Manithevar நினைவாக.
இரு வாரு.
ஏழாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை. போய்கிட்டே இருக்கட்டும்.
இடம் பார்த்து ஓரங்கட்டு.
வாங்க வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க.
நல்ல இடம் பார்த்து ஓரங்கட்டு. இடம் ஓரம் பக்கத்தில் இடம்
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி. முதமாடு கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி
ஆ ஓரங்கட்டு ஐயா. இரு வாரு. அப்படியே சரி.
கூடலூர் செவிடன் அவர்களுடைய மார்.
நின்று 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 நின்றா நின்றா நின்றா. இரு இரு, ஏற சொல்லல ஏறு. திருப்பி வச்சுக்கிற நேரா ஏறு போட்டோம். இரு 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 இரு. ஆ ஆ ஏறிக்க. இரு இரு, இந்த மாடு போட்டோம். ஆ ஏற்று. அப்படியே ஸ்லோ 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 இரு, ஸ்லோ. இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ. ஸ்லோ பண்ணணும், ஸ்லோவாக போடு. மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாக போ. ஆ அப்படியே போ, அப்படியே போ. நார்மலாக போ, நார்மலாக போ. இல்லை அழுத்தா அழுத்தா இரு, போ போ போ. மாடு இங்கிட்டு ஒட்டுச்சுன்னா அங்கிட்டு ஏறிக்கிறா. சேர்த்துக்க மாட்டேன். ஆ கொஞ்சம் வர சேர்த்துக்க, கொஞ்சம் வரசு லைட்டாக. ஆ அப்படியே போ, அப்படியே போ.
ஆமாம், அடுத்து போ, அடுத்து போ. போயிரு போயிரு, நேரம் ஏறு ஏறு ஏறு. அப்படியே ஸ்லோ. அப்படியே அப்படியே போ, அப்படியே மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாக போ. கொஞ்சம் ஸ்லோவாக போ. ஆ, அடுத்து போ. ஏறு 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 ஏறு. அப்படியே ஏறு, அப்படியே ஏறு, அப்படியே. அடுத்து போ, அடுத்து போ. போடா, கேமரா சொல்லிட்டு ஏறு ஏறு ஏறு, அடுத்த மாடு போ. போ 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 போடா போடா போடா, போயிடுறா. ஆ, நீ போயிரு முன்னாடி. அப்படின்னு பாடுங்க, அப்படின்னு பாடு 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 பாடு.
மாட மாட மாட்ட போறாங்கம்மா. திரும்ப திரும்ப திரும்ப.
ஏ அத புடிங்க மாட்ட. இது ஒரு அவுடு இந்த கருடு மாடு ஒண்ணு.
வா போவோம்.
இரு இரு மாடு பிடிக்காதீங்க. இரு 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 ஏறா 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 போ போ. அடுத்த மாடு போ. எழுக பக்கம் அடுத்த மாடு போ. ஆ இரு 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 வாரு. அடுத்து போ. இரு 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 இரு. ஆ போ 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 போ. ஆ
தலா எலக்ட்ரிக்கல்
ஏறு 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 ஏறு.
கருப்பூர் முத்து கருப்பு திருப்பூர் ஐந்தாவதாக.
ஓகே போ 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 லைட்டாக போ போ. அடுத்து அடுத்து முன்னாடி போயிரு. மாடு பிடிக்கிற பற்றி இல்லை பார்த்து. ஏறு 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 கேம்பு ஏறு.
தற்போது திருக்குறளிக்காடு கனியமுதன், ஒன்றைக்காடு.
மீண்டும் முதலாவதாக இளவரசன் திருப்புரணிக்காடு கனியமுதன், இரண்டாவதாக சேலம் சேட்டன்கிற முருகேசன் இளங்காடு RP Balakrishnan, மூன்றாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை, நான்காவதாக அம்ரான், நான்காவதாக பெருங்காக்குடி கட்டு முத்தையா ராயல் பெரிய கருப்ப நினைவாக ராஜேந்திரன் அவர்களுடைய
ஆ அப்படியே ஸ்லோ ஆ அப்படியே மெதுவாக போ, மெதுவாக போ. கொஞ்சம் மெதுவா. போய்க்க போய்க்க போய்க்க. அப்படியே நார்மலாக போ.
சைடுல மாடியா தள்ளிவாங்க. மீண்டும் முதலாவதாக கொன்றைக்காடு இளவரசன் புறப்புரணி காடு கனியமுதன், இரண்டாவதாக சேலம் சேட்டென்கிற முருகேசன் RP Balakrishnan Ilangadu, மூன்றாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை.
மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாக போ. ஆ ஸ்லோவாக போ.
அப்ப அந்த பக்கம் சைடுல மாடு வருது, கவனமா இருங்க.
நீ மெதுவாக போ, அப்படியே போ போ அப்படியே போ.
தற்பொழுது ஐந்தாவதாக பெருங்காக்குடி கட்டு முத்தையா
அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஸ்பீடு ஏற்றுக்க.
ராயன் பெரிய கருப்ப நினைவாக ராஜேந்திரன்.
ஆ அப்படியே போ, அப்படியே போ.
என்ன குறைச்சிங்க வண்டியெல்லாம் இப்படி ஓட விடலாமா? முதலாவதாக கொன்றைக்காடு இளவரசன் திருப்புரணிக்காடு கனியமுதன், இரண்டாவதாக சேலம் சேட் என்கிற முருகேசன் இளங்காடு RP Balakrishnan, மூன்றாவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல்
போ போ போய்க்க போய்க்க போய்க்க.
கருப்பூர் முத்து கருப்பர், நான்காவதாக
இரா இரா, ஸ்லோவா ஸ்லோ ஸ்லோ.
பெருந்தாக்குடி தட்டுமுத்து ஐயனார் துணை ராயன் பெரிய கருப்பு நினைவாக ராஜேந்திரன், ஆறாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை, தற்பொழுது ஏழாவதாக காணத்திவயல் தமிழ்நாட்டியார் பாறையூர் மீனாட்சி நினைவாக வல்லவரசார் KSP நண்பர்கள்.
நீ திரும்ப வேணாம், அப்படியே போ, அப்படியே போ, மெதுவாகவே போ.
மீண்டும் முதலாவதாக கொன்றைக்காடு இளவரசன் திருப்புரணிக்காடு கனியமுதன்.
ஸ்பீடாக போ, ஸ்பீடாக போ கொஞ்சம்.
பைக்கு வாங்க, நம்ம காட்டுறாரு சரிதான் இல்லையா? நல்லா தள்ளிடுங்கப்பா. இரண்டாவதாக சேலம் சேட் என்கிற முருகேசன் இளங்காடு RP Balakrishnan 18வது சீட்டெடுத்து இரண்டாவதாக.
அப்படியே போ, அப்படியே போ.
மூன்றாவதாக பெருந்தாக்குடி தட்டுமுத்து ஐயனார் துணை ராயன் பெரிய கருப்பு நினைவாக ராஜேந்திரன் அவர்களுடைய மாடு.
மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாக போ.
ஓட்டி வருகின்ற சாரதி அம்புராணி விஜய் தேவர்.
ஐந்தாவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல் கருப்பூர் முத்து கருப்பர்.
ஆ, அப்படியே போ. ஏய், வண்டி போயிடாத.
ஆறாவதாக காரத்திவையில் தமிழ் நாச்சியார் பாலையூர் மீனாட்சி நினைவாக வல்ல நாட்டார் KSP நண்பர்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் வர சொல்றா.
போட்டும்.
ஆ, இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
இரா இரா இரா.
என்னையாண்டு வட்டி பூரா அப்படி வந்து நிற்கிறியா?
ஆ, அனுப்பி விட்றா, அப்படியே போ. ஆ, அப்படியே போ. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய். ஆ, அப்படியே போ.
மீண்டும் முதலாவதாக பெருந்தாக்குடி கட்டுமுத்து ஐயனார் துணை ராயன் பெரிய கருப்பன் நினைவாக ராஜேந்திரன்.
போ போ.
இரண்டாவதாக கொன்றைக்காடு இளவரசன் திருப்புரணிக்காடு கனியமுதன். மூன்றாவதாக கருப்பூர் முத்துக்கருப்பர் தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல்.
இது ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ, ஸ்லோவாக ஸ்லோவாக போ.
வடமாடு கொன்றைக்காடு இளவரசன் திருப்புரணிக்காடு கனியமுதன். ஏ கௌதம, கௌதம,
மெதுவாக போ, மெதுவாக போ.
பெருந்தா குடியா கொன்றைக்காடா? பெருங்குடியா?
போ, போய்க்கு போய்க்கு போய்க்கு.
மாடு கவனம்.
அப்படியே நார்மலாக போ.
மீண்டும் முதலாவதாக கொன்றைக்காடு இளவரசன் திருப்புரணிக்காடு கனியமுதன்.
நீ திரும்பாத, நீ போ பேசாம.
தற்பொழுது இரண்டாவதாக பெருந்தாக்குடி கட்டுமுத்து ஐயனார் துணை ராயன் பெரிய கருப்பன் நினைவாக ராஜேந்திரன்.
வண்டி என்ன பின்னாடி வருது, மெதுவாக போ.
மூன்றாவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல். முதமாடு திருப்புரணிக்காடு கனியமுதன் கொன்றைக்காடு இளவரசன்.
கொஞ்சம் ஸ்பீடு வச்சுக்க.
இரண்டாவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல் கருப்பூர் முத்து கருப்பர். மூன்றாவதாக பெருந்தாக்குடி கட்டுமுத்து ஐயனார் ராயன் பெரிய கருப்பன் நினைவாக ராஜேந்திரன். 3 மாடு தனியா. நான்காவதாக திருப்பத்தூர் சீனாவான முருகன் சேர்வை.
மெதுவாக போட வந்துருச்சா?
இன்னி மாடு வந்தாத்தா. முதமாடு திருப்புரணிக்காடு கனி அமுதன் கொன்றைக்காடு இளவரசன்.
இரா இரா இரா. மாடு வரல.
இரண்டாவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல் கருப்பூர் முத்து கருப்பர் கார் போட்டுமியா.
ஆ, இரு இரு, இரு. அப்படியே போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக பெருந்தாக்குடி.
கொடியை வாங்க.
முத மாதிரி மாட்டிக்காம.
எத்தனை வண்டி போயிருக்கு? அது போயிருச்சா?